இந்த ஆட்சியை பொறுத்தளவில் எல்லோருக்கும் எல்லாம் என்று ஆட்சி செய்பவர் நம்முடைய முதல்வர் அவர்கள். எந்த மதத்தினரையும் இழிவுபடுத்துவதை, ஒரு மதத்தினர் பிற மதத்தினரை இழிவுபடுத்துவதை நிச்சயமாக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அனுமதிக்க மாட்டார்கள். நேற்றைக்கு புகார் கொடுத்ததாக இன்றைக்கு கூட நான் பத்திரிகை வாயிலாக அறிந்திருக்கின்றேன். நிச்சயம் சட்ட வல்லுநரோடு கலந்து ஆலோசித்து தவறு இருப்பின் உறுதியான நடவடிக்கை இந்த ஆட்சி எடுக்கும். மதத்தால் இனத்தால் மக்களை பிளவுபடுத்துகின்ற சக்திகள் இந்த ஆட்சியில் தலை தூக்க முடியாது என்பதை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உறுதியாக இருக்கின்றார்கள்.
இந்து அறநிலைத்துறை நடத்தக்கூடிய கல்லூரியில இந்து அல்லாதவர்கள் நியமிக்கக்கூடாதுன்னு சொல்லி நேற்று chennai உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கு.
நானும் இன்றைக்கு பார்த்தேன். ஏற்கனவே இந்து சமய அறநிலைத்துறையின் சட்டமும் அதைத்தான் சொல்லுகிறது. நீதிமன்றம் வழிகாட்டுகின்றபடி சட்ட வல்லுநர்களை ஆலோசித்து அதன்படி செல்வோம்.
ஏற்கனவே திருப்பதியில
சார், வேலை தெரியாதவர் தான் முதலமைச்சராக செயல்பட்டு வராரு. வேலை தெரியாத ஒருத்தர் தான் முதலமைச்சராக செயல்பட்டு வராருன்னு சொல்லிட்டு தங்கர் பச்சான் வந்து முதலமைச்சர் வச்சு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
இதே சங்கர் பச்சன் முதல்வரை புகழ்ந்து பேசிய பேச்சை நான் வேண்டுமானால் ஒல்லிநாடாவை உன்னிடம் தருகிறேன். கடந்த ஆண்டு மாண்புமிகு தமிழக முதல்வருடைய பிறந்தநாளை முன்னிட்டு YMCA திருமண மண்டபத்தில், வெப்பேரிலே இருக்கின்ற திருமண மண்டபத்தில் சங்கர் பச்சான் புகழ்ந்த புகழ் இதுவரையில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற பேச்சாளர் கூட பேசியிருக்க மாட்டார்கள். அந்த அளவு புகழ்ந்தவர். இரட்டை நாக்கு படைத்தவர்களுக்கெல்லாம் பதில் சொல்ல விரும்பவில்லை.
கோவில் யானைகளுக்கான புத்துணர்வு முகாமை வந்து திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு நிறுத்தி வச்சிருக்கதா சொல்லி பாஜக சட்டமன்ற உறுப்பினர் மாலதி சீனிவாசன்.
கொரோனா ஊரடங்குக்கு பிறகு இன்னும் துவங்கல, இதனாலதான் யானைகளோட.
அதாவது தூங்குபவர்களை எழுப்பலாம், தூங்குபவர்களை போல் நடிப்பவர்களை எழுப்ப முடியாது. ஏற்கனவே இது குறித்து பத்திரிகை நண்பர்கள் கேட்டபோது நான் விளக்கமாக பதில் சொல்லியிருக்கிறேன். கடந்த காலங்களில் யானைக்கு எந்த விதமான சிறப்பு ஏற்பாடுகளும் அந்தந்த திருக்கோயில் செய்யப்படவில்லை. மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு 26 திருக்கோயில் இருக்கின்ற 28 யானைகளுக்கு முழுவதுமாக குளியல் தொட்டியை கட்டியிருக்கின்றோம். அந்தந்த யானைக்கு ஏற்றாற்போல் நடைப்பயிற்சிக்கு இடத்தை தேர்வு செய்து மணலால் நிரப்பப்பட்டு நடைப்பயிற்சி மேற்கொண்டு வருகின்றது. 15 நாட்களுக்கு ஒரு முறை யானைகளுக்கு கால்நடை துறையை சார்ந்த மருத்துவர்கள் நேரடியாக வந்து பரிசோதிக்கின்றார்கள். அவர்கள் அந்தந்த யானையினுடைய சூழலை பொறுத்து அவர்கள் குறிப்பிட்டு கூறுகின்ற உணவு வகைகள் அந்தந்த யானைக்கு உணவு கட்டுப்பாடோடு வழங்கப்படுகின்றது. மருத்துவ சிகிச்சை தேவை என்றாலும் மருந்து மாத்திரைகள் வழங்கப்படுகின்றது. 3 மாதத்திற்கு ஒரு முறை வனத்துறையினர் வந்து அந்த யானையை முழுவதுமாக பரிசோதித்து அவர்களும் யானையினுடைய நிலையை உணர்ந்து ஆய்ந்து அறிக்கை தருகின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் மதுரையிலே இருக்கின்ற பார்வதி யானைக்கு உடல்நலக் குறைவு என்றவுடன் கண் பார்வைக்காக டென்மார்க்கிலே இருந்து மருத்துவர்களை அழைத்து வந்து சிகிச்சை செய்த ஆட்சி மாண்புமிகு தமிழக முதல்வர் தலைமையிலே இருக்கின்ற இந்த ஆட்சி தான்.
ஆகவே யானையையும் மனித உயிர்களுக்கு ஒப்பாக கருதுகின்ற ஆட்சி மாண்புமிகு தமிழக முதல்வருடைய ஆட்சி. ஜீவராசிகள் மீதும் அன்பு செலுத்துகின்ற முதல்வர் நம்முடைய முதல்வர். ஆகவே யானைகளுக்கு தேவையான அனைத்து புத்துணர்ச்சி புத்தாக்க பயிற்சியும் திருக்கோயிலே வழங்கப்படுகிறது என்பதால் நாங்கள் முகாமிற்கு அனுப்பவில்லை. தேவைப்படுமாயின் நிச்சயம் அதையும் மேற்கொள்ள இந்த ஆட்சியும் இந்து சமய அறநிலையத்துறையும் தயாராக இருக்கின்றது.
சார், பாமக நிறுவனர்
திருப்பதி கோயில் நிர்வாகத்தை பொறுத்தவரை இந்துக்கள் அல்லாதவங்கெல்லாம் வந்து கடை கோயில் வளாகத்திலேயோ கோயில் அருகிலே விற்கக்கூடாது, அதை வந்து மாற்றப்படும் அப்படின்னு இருக்காங்க. அது மாதிரி ஒரு நிலையை இந்து அறநிலையத்துறை எடுக்குமா? கோயில் வளாகம்
இல்லை, பிரிவினைகளுக்கு ஒட்டுமொத்தமாக மதிப்பளிக்கின்ற ஆட்சி இந்த ஆட்சி அல்ல. அனைவரும் சமம் என்பதுதான் இந்த ஆட்சியுடைய கொள்கை. அதே நேரத்தில் சட்டத்தை மதிக்கின்ற ஆட்சி இந்த ஆட்சி. சட்டப்படி இந்து சமய அறநிலையத்துறையின் சட்டம் என்ன சொல்லுகிறதோ அதன்படி செயல்படுவோம்.
பாமக தலைவர் ramadas அவர்கள் முதலமைச்சர் நேற்று வேலை இல்லாதவர்கள் விமர்சித்தது ரொம்ப பெரிய பேசுபொருளாக இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
அது
பொதுவெளியில மன்னிப்பு கேட்கிற மாதிரி தான் இருக்குது.
அப்படின்லாம் கருத்துக்கள் வந்துட்டு இருக்கு.
எதிர்கட்சிகளை வந்து விமர்சனம் பண்ணக்கூடாது.
என்ன அதுனா அன்பார்லிமெண்ட்ரி வேடா, ஏதாவது விரும்பத்தகாத சொற்களா, இல்லை தீவிரவாதத்தை பரப்புகின்ற சொற்களா? அவர் விடுகின்ற அறிக்கைகள் வேலையில்லாத அறிக்கைகள் என்று சொன்னார். அதில் என்ன தவறு இருக்கின்றது? இதற்கேன் மன்னிப்பு கேட்க வேண்டும்? மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று சொல்பவர்கள் கடந்த காலங்களில் அரசியல் தலைவர்களை எப்படியெல்லாம் விமர்சித்திருக்கின்றார்கள் என்று திரும்ப பார்க்க வேண்டும். ஒரு கை நீட்டி குற்றச்சாட்டு சொல்லுகின்ற பொழுது மற்ற மூன்று விரல்களும் தன்னை நோக்கித்தான் இருக்கிறது என்பதை உணர வேண்டும். ஆகவே எங்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அடக்கத்தின் பிறப்பிடம், அன்பின் உறைவிடம். யாரையும் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று பேச மாட்டார். இதுவரையில் யாரையும் அதிர்ந்து கூட பேசாதவர். ஆகவே அவர் கூறிய அந்த கருத்து என்பது ஏற்புடைய கருத்துத்தான். அதில் நிச்சயமாக அவதூறு கற்பிக்கின்ற அல்லது தரம் தாழ்த்துகின்ற எந்த வார்த்தைகளும் அதில் பயன்படுத்தவில்லை. முடிஞ்சிச்சா? கடைசியாக உங்கள் சப்ஜெக்ட்டுக்கு வந்து நிறுத்திக்கினேன்.